ஹாய் கைஸ், நாம வந்து காலையில் தறியை போட்டு விடும்போது ஒரு முக்கியமான வேலை ஒன்று பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா பல்லு விட்டுருங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா பத்தி விழுந்துரும். அதுக்காக வந்து பல்லு விட்டுட்டு அப்புறம் தறியை போட்டு விடுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சீலையில பத்தி விழுவாம பார்த்துக்கும். அடுத்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தறியை ஓட்டிக்கிட்டு காலி ஜாய்க்கிட்டு முந்தாணி ஓட்டணும், சரிங்களா? இப்போ வந்து முந்தாணி ஓடிட்டு இருக்குது. அடுத்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீலையை வந்து நம்ம அறுக்க போகிறோம். எனக்கு வந்து கத்திரிக்கோலில் தான் அறுக்கிறதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நான் வந்து ஓட்டி பழவனதே அப்படி தான் பழவனேன், சரிங்களா? அடுத்தது வந்து என்ன பண்ண போறேன்னா, இந்த 4 கார்னர்லையுமே வந்து கத்திரிக்கோலை நம்ம கட் பண்ணிக்கணும் கொஞ்சம் தூரம். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஆறால எதுவும் உருவிட்டு வராம இருக்கிறதுக்கு தாங்க அந்த மாதிரி கட் பண்றது, சரிங்களா? அடுத்தது வந்து நம்ம அறுத்த சீலையை வந்து மடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஆட்டமா உருவி மேலே வச்சு மடிச்சுக்கலாம், சரிங்களா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கீழே உக்காந்துக்கிட்டே உருவி மடிப்பாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி நான் பழகலை, சரிங்களா? நம்ம வந்து இப்படி தான் பழகிருக்கிறோம். சரி, அடுத்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முந்தானியை வந்து தூக்கி அந்த எண்டை உள்ள போடுறோம் இல்லையா, அதை வந்து மேலே போடாமல் உள்ள அப்படி மடிச்சுக்குவாங்க, சரிங்களா? அடுத்தது என்ன பண்ண போறோம்னா, கையை வந்து நடுவில் வந்து வச்சு ஒரு வெட்டு வெட்டி அதுக்கப்புறம் சீலையை வந்து மடிச்சுக்கலாம். அதே மாதிரி திரும்பவும் இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் மடிக்கிறதுக்காக நடுவில் வந்து ஒரு வெட்டு வெட்டி அதே மாதிரி அதனால தூக்கி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, 6 மணி நேரம் ஓடின சீலை பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் புதுசாக தறி ஓட்டி பல ஊர்களுக்காக தான் போட்டுட்டு இருக்கிறோம். அடுத்தது எப்படி சீலை அணைக்கிறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதையும் பாருங்க. Thank you.